சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கேன்ஸ் டிவிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
Okay sir, okay, thank you.
இப்போ சமீபத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுகவோட வாக்கு வங்கியே பார்த்தீங்கன்னா ஆளுநரால் தான் ஏறிக்கிட்டே போகுதுன்னு சொல்லிட்டு, ஆளுநர் எக்காரணத்தை கொண்டும் தமிழகத்தை விட்டு மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரதமர் modi அவர்களை போய் சந்தித்து, modi அவர்களையும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amitsa அவர்களையும் போய் கேட்டுக்கிட்டதாக சொல்லியிருக்கிறாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
ஆ ம் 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 சார், இப்போ தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? ஆளுநரை மாற்றாதீங்க, மாற்றினா எங்களுடைய கட்சி வளராது, எங்களுக்கு ஓட்டு வராது, அதனால் amitsa அவர்களையும் பிரைம் மினிஸ்டர்டையும் நீங்கள் இந்த ஆளுநர் மாற்ற வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லி நக்கல் பண்ணுறாரு, கிண்டல் பண்ணுறாரு.
ஆளுநர்மா.
புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், சரி ஆளுநர் மாற்றலை, அப்புறம் நீங்கள் தோற்று போயிடுவீங்களா?
ம்.
ஆளுநர் என்ன ஒரு வருஷத்துக்கு மாற்றலைன்னா திமுக தோற்று போயிடுமா? அப்போ உங்களுடைய செயல் திட்டங்கள், உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் வீணாக போயிடுமா?
ஆ
உங்களுடைய உழைப்பெல்லாம் வேணுமா?
ஆ அப்படி. ஆ
கடந்த 3.5 வருஷமா நீங்கள் கட்சி வேலை பண்ணுறீங்க இல்லையா, முதலமைச்சர் இருக்கிறீங்களா?
புரியுது.
அப்போ அதெல்லாம் என்னத்துக்கு ஆகும், என்ன ஆகும்?
ஆ
அப்போ முதல்வர் மாற்றிட்டா, ஆளுநர் மாற்றிட்டா நீங்கள் தோற்று போயிடுவீங்களா அர்த்தமா? சார், இப்போ என்னென்னா, கடந்த 3.5 வருஷம் 4 வருஷமாக திமுக அரசு தன்னுடைய செயல்பாடால் மறுபடியும் நம்மளால் ஆட்சிக்கு வர முடியாது என்று அவர்கள் நம்புகிறார்கள்.
ம்.
மக்கள் அவர்களுக்கு எதிர்த்து வாக்களிக்க மக்கள் ரெடி ஆகிவிட்டாங்க, தயாராகிட்டாங்க. அதனால எதையோ சொல்லணுங்கிறதுக்காக ஒருதலை பட்சமாக எதிர்ப்பு அரசியலில் பாஜகவின் மீது எதிர்ப்பு அரசியல் பண்ணுங்கிறதுக்காக நீங்கள் ஆளுநரை மாற்றாதீங்க, மாற்றினா நாங்கள் ஓட்டு ஜாஸ்தியாக வாங்குவோம், அப்போ ஆளுநர் மாற்றிட்டா நீங்கள் தோற்று போயிட்டு அர்த்தம், ஓட்டு கம்மியாக இருக்கும், அப்போ ஆட்சி வரணும்னு அர்த்தமா? அப்போ 7வது முறையாக நீங்கள் ஆட்சி வரணும்னு அர்த்தம், அப்படிதானே?
நம்பிக்கை இழந்து நிற்கிறாங்க. ம் ம்.
அப்போ நீங்கள் பயப்படுறீங்க, மக்களை பார்த்து பயப்படுறீங்க. 2026 நீங்கள் தோற்று விடுவீர்கள் என்பது உங்களுக்கே தெரிகிறது. மக்களும் அதைத்தான் உங்களுக்கு தருவாங்க. Okay sir, thank you.
நன்றி சார், நன்றி சார்.